உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்க மெமரபிளான கிஃப்ட்ஸ் தரணுமா? மெமரபிளான போட்டோஸ் வச்சு 3dselfie.com அழகான 3D miniature dolls பண்ணி தராங்க. Contact number 7900060026.
2024 தேர்தலில் வந்து அதிமுகவுடன் பாஜக கூட்டணி கிடையாது, பாஜகவுடன் தான் அதிமுக கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும். அண்ணாமலை விமர்சிக்கிறதும் ஒன்று தான், அமித்ஷா ஜியை விமர்சிக்கிறதும் ஒன்று தான். ஏன்னா அண்ணாமலை ஜி வேற கிடையாது, அமித்ஷா ஜி வேற கிடையாது. அதனால வந்து எடப்பாடிக்கு தெரியும், கண்டிப்பாக அண்ணாமலை வந்து அவர் பகச்சிக்க மாட்டார். OPS அவர்களும் சின்னம்மா அவர்களும் டிடிவி ஒன்றா சேர்ந்தா கண்டிப்பாக எடப்பாடிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும்.
இப்போ இந்த காயனை வச்சு தான் வந்து எடப்பாடி அவர்களை இயக்குதா பாஜக?
இருக்கலாம். பாஜக தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி ஏடிஎம்கேலேருந்து ஒரு 7 சீட்டு 8 சீட்டு கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க.
7-8 சீட்டு வந்து பாஜகவுக்கு அதிமுக கொடுப்பாங்களா? ஆனால் அவங்க கேட்குறது வந்து
அவங்க பாதி கூட பாதி கேட்குறாங்க, 20 20 கேட்குறாங்க.
பெரிய வாக்குகள்னா தனித்து நிற்கும் பொழுது பாஜகவிற்கு எவ்வளோ வாக்குகள் கிடைக்கும்?
கண்டிப்பாக ஒரு தொகுதிக்கு 50,000 வாக்குகள் மேலே வாங்குவார்கள். இப்போது டெல்லியில் நடந்த என்டிஏ மீட்டிங்கில் கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் வந்து மோடி அவர்கள் பக்கத்தில் உட்காந்துருக்காரு.
நம்ம வரவேற்பே பிரம்மாண்டமாக இருந்துச்சு.
வரவேற்பே பிரம்மாண்டமாக இருந்தது. அதிமுகவும் bjp விடாது, bjp யும் அதிமுக விடாது.
aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக இளைஞர்கள் சங்க தலைவர் MMR Madan அவர்கள். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க? அதிமுக கூட்டணியில் பாஜக தமிழகத்தில் ஒரு உறவு இருந்து கொண்டிருந்தது. ஆனால் அண்ணாமலை அவர்களுடைய வளர்ச்சியும் ஆக்ரோஷமான செயல்பாடுகளும் இந்த கூட்டணி முறிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு பேச்சு போயிட்டு இருக்கும்போதே முன்னாள் அமைச்சர்கள் சொன்ன ஸ்பீச்செல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் ம்
அதற்கு பிறகு அண்ணாமலைக்கு இங்கிருந்து நோட்டீஸ் அங்கே போகுது, டெல்லிக்கு போகுது, இங்கேருந்து ஒரு ஆர்டர் போகுது, இதுக்கப்புறம் அண்ணாமலை பேச மாட்டாரு அப்படின்னு முதல் நாள் செய்திகள் வந்தது.
ம்
அடுத்த நாள் அப்படியே மாற்றி வருது, நீங்கள் பாஜகவை விமர்சிக்கக்கூடாது அப்படின்னு அதிமுகவிலிருந்து ஒரு பரவுச்சு ஒரு செய்தி.
ம் கண்டிப்பாக
இது எது உண்மை? இது உண்மையிலே இப்படி ஒரு செய்தி போயிட்டு இருக்கா? உள்ள என்னதான் நடக்குது?
நீங்கள் சொன்ன மாதிரி 2024 தேர்தலில் வந்து அதிமுகவுடன் பாஜக கூட்டணி கிடையாது, பாஜகவுடன் தான் அதிமுக கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இது வந்து தேசிய தேர்தல், பாராளுமன்ற தேர்தல்.
தேர்தல்
இங்கே வந்து எடப்பாடி வந்து இப்போ எதுவுமே சொல்லலை. இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் வந்து அவரை விமர்சிக்கிறாங்க, பண்ணுறாங்க. அண்ணாமலை விமர்சிக்கிறதும் ஒன்று தான், அமித்ஷா ஜியை விமர்சிக்கிறதும் ஒன்று தான். ஏன்னா அண்ணாமலை ஜி வேற கிடையாது, அமித்ஷா ஜி வேற கிடையாது. அதனால் வந்து எடப்பாடிக்கு தெரியும், கண்டிப்பாக அண்ணாமலை வந்து அவர் பகச்சிக்க மாட்டார்.
அண்ணாமலை அவர்களுக்கு பாஜக மத்தியில் வந்து பெரும் ஆதரவு இப்போ இருக்கு. அவர் என்ன இங்கே பண்ணாலும் அதற்கு பின்னணியில் பாஜகவுடைய தலைவர்கள் அங்கே இருக்காங்க.
கண்டிப்பாக
அவங்களுடைய அனுமதி இல்லாமல் அவர் எதையும் பேசலையா?
அவருடைய அனுமதி இல்லாமல் எப்படிங்க பேச முடியும்? அவர் ஒரு தேசிய கட்சியுடைய தலைவர், தேசிய கட்சியுடைய மாநில தலைவர். அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷனில் தான் அவர் இன்றைக்கி நடைபயணம் பண்ணுறாரு, எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய சொல்லாமலாம் அவர் பேச மாட்டார்.
அவர் இப்போ இதை தான் அவங்க சொல்கிறாங்களா? ஐ மீன் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியுடைய ஒரு தலைவராக பார்க்கக்கூடிய முன்னாள் தலைவர்களை வந்து விமர்சிக்கிறது தான் தேசிய தலைமை விரும்புதா? இப்போ
அப்படி சொல்ல முடியாதுங்க. ஒரு ஒரு ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு பாலிடிக்ஸ் இருக்குல்ல. அவர் ஒரு பாலிடிக்ஸ் கொண்டு போகிறாரு, அது அவங்களுக்கு சாதகமாக இருக்கும்னு அவர் பேசுகிறாரு.
என்ன அவங்களுக்கு இதில் சார் இப்போ அண்ணா அவர்களை பற்றி கூறுவதற்கான காரணம் என்ன அந்த இடத்துல? ஏன்னா இப்போ அவங்க வந்து ஒரு கூட்டணியில் இருக்காங்க, வருது தேர்தல் வருது, வேற என்ன வேணா பேசலாம். இவர் வந்து ஜெயலலிதா அவர்களை விமர்சிக்கிறாங்க, முன்னாள் முதல்வர் அவர்களை, அண்ணா அவர்களை விமர்சிக்கிறாரு. அவர் வந்து இது போன்ற ஒரு சர்ச்சைக்குரிய தேவையற்ற கருத்துக்களை எதுக்கு சொல்லணும்? முதல்ல
இப்போ நீங்கள் பேசுகிறீங்கல்ல, அதுக்காக தான் சொல்கிறாரு. அவர் கரெக்டானதான் பண்ணுறாரு.
விளம்பரம்.
அவர் bjp வளர்க்குறதுக்கான முழுமையான வேலையை அவர் பண்ணுறாரு. யாரையும் விமர்சிக்கணும், அவர் அந்த விமர்சனத்தை பண்ணுறாரு.
அதாவது இப்போ admk கூட்டணியில இருந்துக்கிட்டே இப்போ அண்ணா அவர்களுடைய கூட்டாட்சி தத்துவத்தெல்லாம் உடைச்சு கூட்டணியில் இருக்கும்போதே அவர்களை விமர்சித்து அதன் மூலம் ஆதாயம் தேடக்கூடிய தலைவராக annamalai. ஏன் அப்போ அந்த அளவுக்கு அவர்கிட்ட, ஏன்னா அண்ணாமலையோட வளர்ச்சியை பற்றி நான் சொன்னேன், அப்போ இந்த மாதிரி விமர்சித்து தான் தன்னை கட்சியை வளர்த்துக்கணும்னு நினைக்கிறாரா?
கண்டிப்பாக அவருடைய பார்வையில் வேறு மாதிரி இருக்குது, அதனால் அவர் அப்படி விமர்சிக்கிறாரு. ஆனாலும் வந்து எடப்பாடி வந்து இவ்வளோ நாள் ஏன் அதுக்கு மௌனம் தெரிவிக்க விளக்கம் கொடுக்கல? நீங்கள் இப்போ சொல்கிறீங்க அண்ணாவை பற்றி தவறாக சொன்னார், எல்லாம் கரெக்டு. ஏன் அவர் edappadi palaniswami அவர்கள் வந்து அதுக்கான அறிக்கை கொடுக்கல இன்னும்?
என்ன கேஸ் போடுறாங்கன்னு பயப்படுறாரா?
அவங்க கிட்ட தானேங்க எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குன்னா என்ன ஈடியிலேருந்து எல்லாமே அவங்க கிட்ட தான் இருக்குங்கிறீங்க.
ஆமாம்,
அப்போ எடப்பாடி அவர்கள் வந்து தன்னுடைய சுய லாபத்திற்காக அதிமுகவை பாஜகவிடம் அடமானம் வைத்து விட்டாரா? ஏன்னா நீங்கள் அப்படி தானே இப்போ சொல்ல வர பதிலும் இங்கேருந்து வர ஒரு தலைமையிலிருந்து ஒரு முன்னாள் தலைவர்களை விமர்சிக்கிறாங்க, அதற்கு பதிலடி தரணும். யார் தரணும்? edappadi palanisamy அவர்கள் தான் தரணும். அவர் அமைதியாக இருக்காரு.
அவர் அமைதியாக இருக்காருன்னா அவருக்கு தெரியும்ல எல்லாமே.
இப்போ இந்த இடத்துல தான் கேள்வி. இப்போ அமைதியாக இருக்கார் அப்படின்னா அது எல்லாமே தெரியுமே அப்படிங்கிற ஒரு, ஏன்னா அவர் அப்படி அமைதியாக இருக்க ஆளும் கிடையாது.
ம்.
அப்போ எலெக்ஷன் நேரத்தில் எடப்பாடி பதுங்கி இருந்து பாய்வாரா?
இல்லை, அவர் பதுங்கி இருக்காருன்னா பாய்வாருன்றதுக்காகலாம் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போது ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு அணியாக போயிடுச்சு. சின்னம்மா ஒரு அணியாக இருக்காங்க, அவர் அண்ணன் டிடிவி தினகரன் ஒரு அணியாக இருக்கார். அதுக்கு காரணம் யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிளாஷ் ஆகிட்டு திருப்பி ஓபிஎஸ் அவர்கிட்ட கட்சி போயிடுச்சுன்னா, இவங்க 3 பேர் ஒன்றா இணைஞ்சிட்டாங்கன்னா அப்படி கூட ஒரு விஷயம் இருக்கும்ல, அதனால கூட பயப்படலாம்ல.
மீண்டும் ஓபிஎஸ் சைடு எப்படி கட்சி போகணும்னு நினைக்கிறீங்க? இபிஎஸ் கிட்ட தானே வந்துருச்சு எல்லாமே, சட்டப்பூர்வமாகவும் எல்லாமே வந்துருச்சு.
சரி, திருப்பி ஒரு கோர்ட்டில் கேஸ் போட வேண்டியது தான், திருப்பி ஜட்ஜ்மெண்ட்டு மாற்றி கொடுக்க வேண்டியதான். எவ்வளோ ஜட்ஜ்மெண்ட் மாறி மாறி தான் கொடுக்குறாங்க. சமீபத்தில் அந்த 2 பேருக்கு போட்ட வழக்குமே ஒரு நாள் இவருக்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பு வருது, மறுநாள் இவருக்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பு வருது. இப்படி தீர்ப்புகள் வந்து மாறி மாறி தானே வந்துட்டுருக்கு. நாளைக்கு என்ன பாஜக நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாங்க தமிழ்நாட்டில். அதை ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க, அது உங்களுக்கும் தெரியும், மக்களும் எல்லாம் பார்த்துன்னு தான் இருக்காங்க. இன்றைக்கி அதிமுக நாளாக இருக்கிறதுக்கு யார் காரணன்றது எல்லாருக்குமே தெரியும். ஓகேவா? இப்போ 3 பேரும் இணைஞ்சிட்டாங்கன்னா
எடப்பாடி அவர்களுக்கு பின்னடைவாக மாறிடுமோன்னு ஒரு பயம் அவருக்குள்ள.
கண்டிப்பாக பின்னடைவு தான். 3 பேரும் ஒன்றாக இணைஞ்சிட்டாங்கன்னா பின்னடைவு தான். இந்த 3 பேரும் ஒன்றா இருக்கக்கூடாதுன்னு தான் நிறைய பேர் ஆசைப்பட்றாங்க. ஓபிஎஸ் அவர்களும் சின்னம்மா அவர்களும் டிடிவி ஒன்றா சேர்ந்தால் கண்டிப்பாக எடப்பாடிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும்.
அப்போ இந்த காயனை வச்சு தான் வந்து எடப்பாடி அவர்களை இயக்குதா பாஜக இருக்கலாம்ங்கிறத நான் எப்படி எடுத்துக்கிறேன்?
இருக்கலாம். ஏன்னா ரெண்டு பக்கமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக சப்போர்ட்டாக இருந்தது. ஒரு டைமில் OPS அவர்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. ஒரு மீட்டிங்க்கு OPS அவர்களை கூப்பிடுவாங்க, ஒரு மீட்டிங் EPS கூப்பிடுவாங்க, ஒரு மீட்டிங் இவரை கூட மாட்டாங்க, அவரை கூட, இப்படி மாறி மாறி இருந்த சூழ்நிலையில் இன்றைக்கி முழுக்க முழுக்க வந்து எடப்பாடி கிட்ட தான் அதிமுகன்ற ஒரு கட்சியை வந்து முழுமையாக இன்றைய சூழ்நிலைக்கு இருக்குது. அது நிரந்தரன்றதெல்லாம் சொல்ல முடியாது, இன்றைய சூழ்நிலைக்கு இருக்குது. ஒருவேளை பாஜகவை அவர் பகைச்சிக்கிட்டா திருப்பி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகிடுமோ அப்படின்னு இருக்கலாம்ல. அதை யோசிச்சு கூட அவர் கொஞ்சம் அமைதியாக இருக்கலாம்ல.
ஆனால் அப்படி அவர் எடப்பாடி அவர்கள் நினச்சிருந்தா முன்பே இப்போ முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க.
ம்.
இப்போ அவங்க சொல்லாமல் வெளியே வந்து பேசப்படுகிற செய்தி, எங்களுடைய தயவு தான் பாஜகவிற்கு தேவை, நாங்கள் இல்லாட்டி நோட்டா கீழே போயிடுவாங்க அப்படின்னு நேரடியாக விமர்சிக்கிறாங்கல்ல. ஒருவேளை எடப்பாடி அதெல்லாம் சிந்திக்காமலா இதெல்லாம் சொல்லியிருப்பாரு, இல்லை ஜஸ்ட் ஒரு இப்படி அனுப்பி விட்டு ஒரு ஆழம் பார்க்குறாரா என்ன நடக்க போகுது?
இல்லை, இவங்க எல்லாருமே வந்து நான் சொல்கிற கருத்து எல்லாமே என்னுடைய கருத்து தானே சொல்கிறாங்களே தவிர கட்சியுடைய கருத்தோ தலைமையுடைய கருத்தோ சொல்லலை.
அதை எப்படி எடுத்துக்க முடியும்? நீங்கள் தனிப்பட்ட கருத்தை எப்படி கட்சியுடைய கருத்தா? இப்போ பாஜகவுடைய கூட்டணி தனிப்பட்ட கூட்டணி, அவர்கள் தனியோட கட்சி தலைவர் கிடையாது இல்லையா? அதிமுகவில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடியவங்க, முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடியவங்க, அப்படி இருக்கவங்க தனிப்பட்ட கருத்தை ஒரு தேசிய கட்சியை பார்த்தோ அல்லது கூட்டணியில் இருக்க கட்சியை பார்த்தோ எப்படி சொல்ல முடியும்?
அதாவது இன்னைக்கு நீங்கள் சொல்கிற கருத்து கரெக்டு தான். அவங்க சொல்கிற கருத்து தனிப்பட்ட கருத்துன்னு அவங்க சொன்னாலுமே கூட அது கட்சியுடைய சார்ந்த கருத்தாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க சொல்கிறக்கூடிய ஆட்கள் யாருமே சாதாரண ஒரு பொறுப்பில் இல்லை, முன்னாள் மந்திரிங்க, ஒரு பவர்ஃபுல் போஸ்டிங்கில் இருக்கவங்க தான் சொல்கிறாங்க. பட் வந்து எடப்பாடி அவர்கள் நாலேஜில் சொன்னாங்களான்றது தெரியல. அப்படி சொல்லியிருந்தா அவர் மறுப்பு கொடுத்துருக்கணும். அவர் எதுவுமே கொடுக்காம அமைதியாக இருக்கார்ல, அதுதான் ஒன்றுமே புரியல. இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து நான் அண்ணாமலைக்கு அகேன்ஸ்டாகவும் கொடுக்கல, இவங்ககிட்ட எந்த ஒரு மறுப்பும் கொடுக்கல. அதுதான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது.
இப்போ இதுதான் நான் எப்படி எடுத்துக்கிறது? அப்போ எடப்பாடி அவர்களே பேச சொல்லி அனுப்புகிறாரு, எடப்பாடி அவர்களே பேசாதீங்கன்னு அனுப்புகிறாரு. அப்போ அவரே வந்து ஒரு கன்ஃபியூஸ்டில் இருக்காரா, என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல்?
கண்டிப்பாக. ஆனால் உறுதியாக சொல்லலாம், பாஜகவை எடப்பாடி பகச்சிக்க மாட்டார். உறுதியாக சொல்லலாம்.
ஏன்னா அதுதான் பகச்சிக்கிட்டா அவருக்கு நஷ்டங்கிறீங்க.
பகச்சிக்கிட்டால் அவருக்கு தான் நஷ்டம்.
எது இந்த தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல்?
கண்டிப்பாக.
ஒருவேளை நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தோல்வி அடைந்தால் அதற்கு பின்பு அதிமுகவுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
பாஜக தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி ஏடிஎம்கேலேருந்து ஒரு 7 சீட்டு 8 சீட்டு கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க.
7-8 சீட்டு வந்து பாஜகவுக்கு அதிமுக கொடுப்பாங்களா?
ம்.
ஆனால் அவங்க கேட்கறது வந்து
அவங்க பாதி கூட பாதி கேட்குறாங்க, 20 20 கேட்குறாங்க.
குறிப்பாக எந்தெந்த தொகுதிகள் எல்லாம் நிற்கணும் அப்படின்னு பாஜக தலைமை விரும்புது தமிழகத்தில்?
ராமநாதபுரம், திருநெல்வேலி, கோயம்புத்தூர், தென் சென்னை, வேலூர், மதுரை, விருதுநகர்லாம் கேட்குறாங்க.
இங்கெல்லாம் ராமநாதபுரம்னு எடுக்கும்போது பிரதமர் மோடி அவர்களே இங்கு வந்து வேட்பாளராக நிற்க போகிறார் அப்படின்னு ஒரு டாக்கெல்லாம் போயிட்டு இருந்துச்சு.
அதெல்லாம் உறுதியாக கிடையாது, சும்மா சொல்கிறாங்க. அதெல்லாம் நிற்க மாட்டார்.
ஏன் எதன் அடிப்படையில் சொல்கிறீங்க நிற்க மாட்டாருன்னு? ஏன்னா பாஜக சைட்லேருந்தே சொன்னாங்களே பிரதர், annamalai கூட சொல்லியிருந்தான்னு நினைக்கிறேன்.
நிற்கலாம் அப்படின்னு தான் சொன்னாரே தவிர
மக்கள் விரும்புகிறார்கள், மோடி அவர்கள் இங்கு நிற்பதை விரும்புகிறார்கள் annamalai சொன்னார்.
மோடி அவர்கள் நிற்கிறத எல்லாரும் தான் விரும்புகிறாங்க. இப்போ தென் சென்னை தொகுதியில் கூட தான் அவர் நிற்கணும்னு விரும்புகிறாங்க. எல்லாரும் தான் விரும்புவாங்க. அவர் ஒரு பிரதமர் வந்து நம்மளுடைய தொகுதியில் நிற்கிறாருன்னா யார் விரும்ப மாட்டா சொல்லுங்கள்? பட் நிற்கணும்ல, அவர் அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அது அரசியலுக்காக சொல்கிறாங்க.
அரசியலுக்காக சொல்கிறாங்களா? சரி, annamalai அவர்களுடைய அந்த நடைப்பயணம், இப்பொழுது அவருடைய வளர்ச்சியை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அவர் போய் கர்நாடகா தேர்தலில் போய் ஒர்க் பண்ணார், அங்கே என்ன நிலைமைன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
இப்போ இங்கே வந்து ஒரு பெரிய கட்சி விமர்சித்து பகைச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதோடைய ஓகே, அது கூட்டணி என்னவா மாறுதுன்னு பார்ப்போம். ஒருவேளை தனித்து நின்றால் பாஜகவிற்கு என்ன நிலைமை?
இதற்கு முன்பு பாஜக தனித்து நின்றா பெரிய அளவில் ஓட்டு வங்கி இருந்திருக்காது. ஏற்கனவே 2016 கூட bjp தனியாக தான் நின்றாங்க. அப்போ தமிழிசை அவர்களே 4000 ஓட்டு 5000 ஓட்டு தான் வாங்கினாங்க. நமக்கு தெரியும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த சூழ்நிலையில் தனித்து நின்றா கூட ஒரு மிக கணிசமான வாக்குகளை வந்து பாஜக பிரிக்குன்றது தான் உண்மை. அது annamalai வந்ததுக்கப்புறம் பாஜக வந்து அசூர வளர்ச்சி ஏற்பட்டுருச்சு. இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் நல்லா பண்ணாங்க. ஆனால் அதெல்லாம் விட இன்று வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை வந்து annamalai அவர்கள் வந்து ஒரு ஒரு நாளும் அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. இளைஞர்கள்லாம் வந்து அதிகமாக அவரை லைக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கி அவரை பார்த்து அதிமுகவும் பயப்படுது, திமுகவும் பயப்படுது. அதனால் தனிச்சு நின்றா கூட ஒரு பெரிய வாக்குகள் வாங்குவாங்க.
பெரிய வாக்குகள்னா ஒரு 1000 வாக்குகள் ஒரு ஒரு தொகுதியுமா?
1000 வாக்குகளா?
இல்லை, பெரிய வாக்குகள்னா தனித்து நிற்கும் பொழுது பாஜகவிற்கு எவ்வளவு வாக்குகள் கிடைக்கும்?
கண்டிப்பாக ஒரு தொகுதிக்கு 50,000 வாக்குகள் மேலே வாங்குவார்.
அப்போ தனித்து நின்றா ஒரு சில தொகுதிகளை ஜெயிக்க கூட கூடும்னு சொல்றீங்களா?
தனிச்சு நின்றா ஜெயிக்கணுன்றது ஒரு இடத்துல வேணால் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது கன்னியாகுமரியில். மிச்ச இடத்துல வாய்ப்புகள் கம்மி. ஆனால் மிகப்பெரிய ஓட்டு வாங்குவாங்க. அது வந்து மாற்றம்லாம் கிடையாது. நீங்கள் சொன்ன மாதிரி 1000 ஓட்டு வாங்குவாங்கன்றது அது அப்போது, அது பழைய bjp.
ஏன்னா தமிழகத்தில் ஒத்த ஓட்டு பாஜகன்னு ஒன்று ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க.
அது கரெக்டுங்க. அது பழைய bjp. அது தமிழிசை இருக்கும்போது இருந்த bjp, எல்முருகன் இருந்தப்போ bjp. இப்போ வந்து bjp வேறு bjp. இப்போ ஒரு annamalai ஜியோட bjpயாக இருக்குது. மோடி அங்கே எப்படி ஒரு ஹீரோவோ அந்த மாதிரி இன்றைக்கி தமிழ்நாட்டில் annamalai ஜி ஒரு பெரிய ஹீரோவாக இன்றைக்கி எல்லோரும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஓட்டு வங்கி அவர் ஏற்படுத்தியிருக்காருன்னு தான் சொல்லணும். உண்மையாக சொன்னால் 50,000 ஓட்டுக்கு மேலே வாங்குவாங்க. ஒரு ஒரு பாராளுமன்ற தொகுதியிலும் தனித்து நின்றா கூட 50,000 ஓட்டு வாங்குவாங்க.
அப்போ ஒருவேளை அதிமுகவோடு கூட்டணியோடு நின்றால் தரப்படுகிற 8 சீட்லையுமே பாஜக வெல்லும் நம்புறீங்களா? இங்கே இருக்கக்கூடிய
இங்கே இருக்க சூழ்நிலையை பார்க்கும்போது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திமுக தான் அதிகமாக வெல்லும். இப்போ நான் சொன்னல, சுயேட்சையாக நின்றா ஒரு இடத்துல வெல்லுவாங்கன்னு. கூட்டணியாக இருந்தால் 2 இடத்துல வெல்லுவாங்க. கோயம்புத்தூரையும் கன்னியாகுமரியும் வெல்லுவாங்க.
கோயம்புத்தூரும் கன்னியாகுமரியும் பாஜகவிற்கான தொகுதி அப்படின்னு சொல்கிறீங்க.
வெல்லுவாங்க கண்டிப்பாக. ஆமாம்.
இங்கு ஓவராலாக பார்க்கும் பொழுது அப்படியே பக்கத்து ஸ்டேட்டில் பாலிடிக்ஸ் அப்படியே மாறிக்கிட்டே இருக்கே கர்நாடகாவில்.
கர்நாடகா அரசியல் வேறு, நம்மளுடைய அரசியல் வேறு. இப்போ கர்நாடகாவில் போயிட்டு நம்ம முதல்வர் நல்ல
சரி, அப்படியே ஆந்திராவில் சொல்லுங்கள். ஏன்னா ஆந்திராவில் தான் நான் கேட்கணும்னு நினச்சேன். கர்நாடகா விடுங்க, அது வேறு பார்த்துக்கலாம்
ஆந்திரா தேவையில்லாமல் சந்திரபாபு நாயுடு வந்து அவர் கை வச்சிட்டாரு. கண்டிப்பாக அடுத்த வாட்டி சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான் முதல்வராக வருவார்.
அப்படி சொல்கிறீங்களா? அவங்க அந்த பாஜக கூட்டணியில் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
இல்லை, பவன் கல்யாண் கண்டிப்பாக அவர் சந்திரபாபு நாயுடு காம்ப்ரமைஸ் பண்ணிவிடுவார்.
ஏன்னா ப்ராமிஸ்லாம் வேறு பண்ணியிருக்காரு இல்லையா, அதை எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணிவிடுவாங்க.
அது முதல்ல ஒத்துப்பாங்களா?
யார்
பவன் கல்யாண் சொன்னால் மோடி அவர்கள் ஒத்துப்பாரா?
கூட்டு வரேன்னு சொன்னால் ஒத்துப்பார். சந்திரபாபு நாயுடு நான் கூட்டு வரேன். இவருக்கு ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிரான ஒரு வலிமையாக கட்டமைப்புக்கும் போது ஏன் ஒத்துக்க மாட்டாங்க?
ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டி எந்த ஒரு இடத்துலையுமே மோடி அவர்களை எதிர்த்த மாதிரி கூட தெரியலல்ல.
எதிர்க்கலனாலும் கூட்டணியில் அவர் இல்லைல்ல, பாஜக கூட்டணியில் அவர் இல்லைல்ல, அப்போ அது எதிர்ப்பு தானே. பெருசாக எதிர்க்கல, இருந்தாலும் ஆதரவாக இல்லைல்ல.
ஆதரவாக இல்லைங்கிறது எப்படி எதிர்ப்பாகும்? இப்போ ஏன்னா நேற்று கூட நம்ம இந்தியா கூட்டணிலேருந்து சிபிஎம் விலகிட்டாங்கன்னு நினைக்கிறேன், விலகிட்டாங்க.
ஆமாம், கம்யூனிஸ்ட் விலகிட்டாங்க.
ஆனால் அவங்க அப்போ கூட எதிர்க்கிறேன்னு சொல்ல கிடையாது, ஒரு வேலையாக வந்து அதுக்கப்புறம் சப்போர்ட் பண்ணுறாங்க மாதிரி தான் சம்திங் நிலைப்பாடு எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அது தேர்தல் நேரத்தில் எல்லாருமே அடிக்கடி மாறுவாங்க. இன்னும் நிறைய காட்சிகள்லாம் பார்ப்பீங்க, உங்களுக்கே தெரியும். இப்போ இன்னும் ஒரு 6 மாதம் இருக்குது, அதுக்கு முன்னாடியே பாருங்கள், ஒரு கூட்டணிலேருந்து ஒரு கட்சி தலைவர் வெளில வராங்க, அடுத்து ஒருத்தர் வராரு. அரசியலில் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக அடுத்தடுத்த தலைவர்கள்லாம் புதுசாக கட்சி ஆரம்பிக்க போகிறாங்க. ஒரு தலைவர் வந்து கூட்டணிலேருந்து விலகுறாரு. இது மாதிரி இன்னும் நிறைய சம்பவங்கள்லாம் இருக்கும்ல.
சம்பவம் நடக்குமா இல்லை bjp வந்து ஆப்போனன்ட் கூட்டணியில் இருக்க ஒரு ஒரு கட்சியாக பிரித்து எடுத்துருவாங்களா?
இது எல்லாமே அரசியல் தானே.
இது அங்கே இருக்க ஒரு கட்சியை உடைத்து அப்படி இந்த ஒரு அரசியல் சொன்னால் கண்டிப்பாக மாறும்னு நம்புறீங்க.
கண்டிப்பாக மாறும்,
ஓகே, நீங்கள் சொன்னது போல் தமிழகத்தில் ஒருவேளை பாஜக தனித்து நின்றால் 2 தொகுதிகளில் ஜெயிக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக ஜெயிக்கும்.
முதல்ல தனிக்கு நிற்க மாட்டாங்க, அதில் எனக்கு உறுதியாக என்னுடைய நிலைப்பாடாக சொல்கிறேன். மேபி அவங்க கூட்டணியை விட்டு விலகுவதற்கான, அவங்க கூட்டணியை விட்டு விலகுனா அவங்களுக்கு தான் நஷ்டம்.
50-50.
ஏன்னா இந்த தேர்தல் ஜெயக்குமார் சொன்னது போது எங்களுக்கானது இல்லை, உங்களுக்கானது. நாடாளுமன்ற தேர்தல் உங்களுக்கு தேவையான ஒரு தேர்தல் அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஏன்னா அவங்க அதில் தெளிவாக இருக்காங்க. ஸோ பாஜகவிற்கு அதிமுகவுடைய தயவு தேவைப்படுது, அதுதான் உண்மைதான்.
பாஜகவிற்கு
அதிமுகவின் தயவு தேவைப்படுது நாடாளுமன்ற தேர்தல்.
உறுதியாக கிடையாது. பாஜகவுக்கு அதிமுகவுடைய தயவு தேவையே கிடையாது. இது தவறான கருத்து.
எதனால் சொல்கிறீங்க தேவையில்லை? இப்போ அப்படியே தனித்து நின்னா நீங்கள் 2 சீட்டு தான் ஜெயிக்க முடியும். முதல்ல அந்த 2 சீட்டே டவுட்டு தானே ஜெயிக்கிறதே.
பரவாயில்லைங்க, ஒரு ஓட்டு பர்சன்டேஜ் காட்டலாம்ல, இவர் ஒரு வலிமையாக இருக்காருன்றதை தெரிஞ்சுக்கலாம்ல. இப்போது நம்ம என்ன தான் பண்ணாலும் நம்ம 2 சீட்டோ 3 சீட்டோ வச்சு அவங்க ஆட்சி அமைக்க போகிறது கிடையாது. பாராளுமன்ற எலெக்ஷனில் வந்து நம்மளுடைய இது மட்டும் டிசைட் கிடையாது. கண்டிப்பாக மீண்டும் bjp ஆட்சி தான் வரும். அப்போது என்ன பண்ணுவீங்க? ஒரு வேளை திருப்பி bjp ஆட்சி வந்துருச்சு, அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுமா ஏற்படாதா? சமீபத்தில் கூட டி நகர் சத்யா அவர்களுக்கு வந்து அவர் வீட்டில் ரைடு, மாவட்ட செயலர் வீட்டில், முன்னாள் எம்எல்ஏ வீட்டில் ரைடு நடந்திருக்கு, மாவட்ட செயலர் ராஜேஷ் அவர்கள் வீட்டில் ரைடு நடந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய காட்சிகள் அதுக்கப்புறம் நடக்கும்ல. அது வந்து எடப்பாடி அவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும்ல. அவ்வளோ அரசியல் தெரியாமையே அவர் வந்து இன்றைக்கி ஒரு அதிமுகன்ற ஒரு கட்சியை கைப்பற்றி ஒரு மாபெரும் தலைவராக வந்திருப்பார். அந்த பக்கம் அவருக்கு இருக்குல்ல. அதனால் பாஜகவை எந்த சூழ்நிலையிலுமே அதிமுக தான் பகச்சிக்காது, அதுதான் உண்மை. ஏன்னா பாஜகவை வந்து அதிமுக வந்து நல்லா சுமூகமாக தான் இருக்காங்க. இது ரெண்டாம் கட்ட தலைவர்கள் ஏதாவது பேசுகிறாங்க. பட் ஆனால் அவர் இப்போது டெல்லியில் நடந்த என்டிஏ மீட்டிங்கில் கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் வந்து மோடி அவர்கள் பக்கத்தில் உட்காந்துருக்காரு.
நம்ம வரவேற்பே பிரம்மாண்டமாக இருந்துச்சு.
வரவேற்பே பிரம்மாண்டமாக இருந்தது. அப்போது அவங்களுக்கு முக்கியத்துவம் இருக்குது. அதிமுகவும் bjp விடாது, bjp யும் அதிமுக விடாது. அதுதான்.
அப்போ இப்படி சொல்கிறத பார்த்தா அதிமுக பாஜக கூட்டணியில் பிரச்சனை கிடையாது.
ம்
எடப்பாடி டைரெக்டாக அங்கே தேசிய தலைவர் அப்போ அப்படி அவங்களே ஒரு கூட்டு லிங்க் போட்டுக்கிட்டு annamalai அவர்களை வச்சு அதிமுக விமர்சித்து பாஜக தன்னுடைய கட்சியை வளர்த்து கொள்ளுது.
ஆமாம், நல்லதாக இருக்கார்.
இப்படிதான்.
எல்லாருமே அவங்கவுங்க கட்சியை வளர்க்கணும்னு தான் பார்ப்பாங்க.
அதிமுகவோட பாஜக நல்ல உறவாக இருந்தால் கூட அவங்களுக்கு யாரோட வளர்ச்சி முக்கியம்? எனக்கு என்னுடைய வளர்ச்சி தானே முக்கியம். இன்னொருடைய வளர்ச்சியை நான் எப்படி பார்ப்பேன்? பாஜகவிற்கு கண்டிப்பாக தமிழகத்தில் பாஜகவோட வளர்ச்சி முக்கியம். அதுக்கு அண்ணாமலை தான் சரியான ரோல் பண்ணுறாரு. அதனால் அவங்க அண்ணாமலை சொல்கிறத வந்து கேட்பாங்க, 100% கேட்பாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அண்ணாமலை தான் டிசைடிங் ஃபேக்ட்.
நீங்கள் சொன்ன பல்வேறு தகவல்கள் வந்து எனக்கு ஒரு சில விஷயத்தை மறந்து, என்ன போன வீடியோவில் நீங்கள் வந்து என்ன சொன்னீங்கன்னா, சூர்யா அவர்கள் அரசியலுக்கு வருகைக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, கார்த்தி அவர்களும் வருகைக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இந்த அண்ணாமலை, இவங்க அந்த அண்ணாமலையோட ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்குது, எடப்பாடியுடைய முடிவு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா அரசியல்கள் மாறிக்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பாக
ஸோ நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்னொரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி.
கண்டிப்பாக. நன்றி.